வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவு தினத்தையொட்டி அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை. நீங்கள் இருந்து செய்ய வேண்டியதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன் என உருக்கம். ராகுல் காந்தியின் தகுதி நீக்க உத்தரவை திரும்ப பெற்றது மக்களவை செயலகம். மீண்டும் நாடாளுமன்றம் சென்ற ராகுல் காந்திக்கு இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் உற்சாக வரவேற்பு. மணிப்பூர் விவகாரத்தை முன்வைத்து எதிர்க்கட்சிகள் அமளி. மாநிலங்களவை பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைப்பு. அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செல்லும் என உச்சநீதிமன்றம் அதிரடி. ஐந்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி. போக்குவரத்து கழகங்களில் காலியாக உள்ள பணியிடங்களை தேர்வாணையம் மூலம் நிரப்ப வேண்டும். தமிழக அரசுக்கு ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தல். விரிவான செய்திகள். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் ஐந்தாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அவரது நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் ஐந்தாம் ஆண்டு நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் உள்ள கருணாநிதியின் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் எம் எல் ஏக்களும் கருணாநிதியின் சிலைக்கு மரியாதை செலுத்தினர். இதனை அடுத்து சென்னை ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் இருந்து மெரினாவில் உள்ள கருணாநிதியின் நினைவிடம் வரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அமைதி பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் அமைச்சர்கள் துரைமுருகன், பொன்முடி, ஏவா வேலு, கே என் நேரு மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். பேரணி நிறைவில் சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள அண்ணா நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். அதன் பின்னர் கலைஞர் கருணாநிதி நினைவிடத்திற்கு சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் வளையம் வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். கருணாநிதி நினைவு தினத்தை ஒட்டி ஸ்டாலின் புகழஞ்சலி எழுதியுள்ளார். அதில், நீங்கள் இருந்து செய்ய வேண்டியதைத்தான் அமர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன் என்றும், அனைத்து மாநிலங்களுக்கும் உரிமையை பெற்றுத்தரும் கட்சியாக திமுக இருக்க வேண்டும் என்ற உங்களது கனவு நிறைவேறப் போகும் காலம் இது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராகுல் காந்தியின் தகுதி நீக்கத்தை ரத்து செய்து அவருக்கு மீண்டும் எம்பி பதவியை மக்களவை செயலகம் வழங்கியுள்ளது. மோடி குறித்த அவதூறு வழக்கில் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்திக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து கடந்த மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி சூரத் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அதன் அடிப்படையில் மக்களவை உறுப்பினர் பதவியில் இருந்து ராகுல் காந்தி தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இது தொடர்பான மேல்முறையீட்டு வழக்கில் ராகுல் காந்தியின் இரண்டு ஆண்டுகால சிறை தண்டனைக்கு இடைக்கால தடை விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது.
உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வெளியான அடுத்த ஒரு மணி நேரத்தில் காங்கிரஸ் மூத்த தலைவர் அதிர் ரஞ்சன் சௌத்ரி மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லாவை சந்தித்து ராகுலுக்கு எம்பி பதவியை மீண்டும் வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் ராகுல் காந்தி எம்பி பதவி தொடர்பாக மக்களவை செயலருக்கும் காங்கிரஸ் கடிதம் அனுப்பியுள்ளது. அதன்படி ராகுல் காந்தியின் தகுதி நீக்கத்தை ரத்து செய்து அவருக்கு மீண்டும் எம்பி பதவியை மக்களவை செயலகம் இன்று வழங்கியுள்ளது. இதையடுத்து அவர் வயநாடு எம்பியாக தொடர்வார் எனவும் அறிவித்துள்ளது. கடந்த மார்ச் இருபத்தி நான்கில் ராகுலின் பதவி பறிக்கப்பட்ட நிலையில் நூற்று முப்பத்து ஆறு நாட்களுக்கு பிறகு அவருக்கு மீண்டும் எம்பி பதவி வழங்கப்பட்டதை இந்தியா கூட்டணி கட்சியினர் கொண்டாடி வருகின்றனர். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் இனிப்புகளை பரிமாறி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மணிப்பூர் விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் மாநிலங்களவை பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. மணிப்பூர் மாநிலத்தில் ஏற்பட்ட வன்முறை நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மணிப்பூர் வன்முறை தொடர்பாக பிரதமர் மோடி பதிலளிக்க கோரி மக்களவை தொடங்கிய நாளில் இருந்து எதிர்க்கட்சியினர் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். எனினும் இந்த அமளிகளுக்கு இடையே சில மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று காலை மக்களவை வழக்கம் போல் கூடியது. மக்களவை தொடங்கியதில் இருந்தே மணிப்பூர் விவகாரத்தில் பிரதமர் மோடி பதிலளிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக மக்களவையை மதியம் பனிரண்டு மணி வரை ஒத்திவைத்து சபாநாயகர் உத்தரவிட்டார். அதேபோல் மாநிலங்களவையும் அமளி காரணமாக பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து மக்களவையை பிற்பகல் பனிரண்டு மணிக்கு தொடங்கிய போது நூற்று முப்பத்து ஆறு நாட்களுக்கு பின் மீண்டும் நாடாளுமன்ற வளாகத்தில் சென்ற ராகுல் காந்திக்கு இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள காந்தி சிலைக்கு ராகுல் காந்தி மரியாதை செலுத்தினார். அதேபோல் தனது ட்விட்டர் பக்கத்தில் உள்ள முகப்பில் சுய விவர குறிப்பில் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர் எனவும் ராகுல் காந்தி குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செல்லும் என அதிரடி தீர்ப்பளித்துள்ள உச்சநீதிமன்றம் ஐந்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு அனுமதி அளித்துள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் கௌசல்யா தரும் கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் தற்போது புழல் சிறையில் உள்ளார். அமைச்சர் செந்தில் பாலாஜியின் மனைவி மேகலா உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து தொடர்ந்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் போபண்ணா, எம். எம். சுந்தரேஷ் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு நடைபெற்றது. அமலாக்கத்துறையினர் காவலில் எடுக்க உயர்நீதிமன்றம் வழங்கிய அனுமதியை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்தது செல்லும் என சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை உறுதி செய்தும் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி கைது செய்ய அதிகாரம் அமலாக்கத்துறைக்கு உள்ளது என்று நீதிபதிகள் M. M. Sundaresh, A. S. Bopanna தீர்ப்பு வழங்கி, ஐந்து நாள் அமலாக்கத்துறை காவலில் எடுத்து வரும் பன்னிரண்டாம் தேதி வரை விசாரிக்க உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது.
மேலும் கைது செய்யப்பட்ட பின்னர் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்ய முடியாது என்று உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி கௌசல்யா. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் நீதிமன்றத்தில் ஆஜராக உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த அதிமுக ஆட்சியில் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த சி விஜயபாஸ்கர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருப்பதாக இவர் மீதும் இவரது மனைவி ரம்யா மீதும் புதுக்கோட்டை ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூரில் உள்ள விஜயபாஸ்கரின் வீடு மற்றும் அலுவலகம், ஆதரவாளர்களின் வீடுகள் உட்பட முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் லஞ்ச ஒழிப்பு துறையினர் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். இதனை அடுத்து இந்த வழக்கை விசாரித்து வந்த லஞ்ச ஒழிப்புத்துறை கடந்த மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அதிமுக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் மீதான வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் இருநூற்று பதினாறு பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கரும் அவரது மனைவி ரம்யாவும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜராக உத்தரவிடப்பட்டுள்ளது. மணிப்பூரில் மீண்டும் ஏற்பட்ட வன்முறையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதால் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. மணிப்பூர் மாநிலத்தில் பெரும்பான்மையினராக இருக்கும் மைத்தேய் இன மக்கள் தங்களுக்கு பழங்குடியின அந்தஸ்து வழங்க வேண்டும் என கோரி வருகின்றனர். இதற்கு குக்கி பழங்குடியின மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து கடந்த மே மாதம் மூன்றாம் தேதி பேரணி நடத்தினர். அந்த பேரணியில் வன்முறை வெடித்ததை தொடர்ந்து மணிப்பூர் மாநிலம் முழுவதும் கடந்த மூன்று மாதங்களுக்கும் மேலாக கலவரம் நீடித்து வருகிறது. கலவரத்தால் நூற்று அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர். கலவரத்தால் பாதிக்கப்பட்ட ஐம்பதாயிரம் பேர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சில நாட்களாக ஓய்ந்திருந்த மணிப்பூர் கலவரம் தற்போது மீண்டும் துவங்கிய நிலையில் விஷ்ணுபூர், சூரச்சந்த்பூர் எல்லையில் உள்ள பகுதிகளில் நேற்று முன்தினம் மீண்டும் கலவரம் ஏற்பட்டதில் மூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதால் மீண்டும் பதற்றம் ஏற்பட்டது. அதேபோல் இம்பால் மாவட்டத்தில் துப்பாக்கிச் சூடும் சில இடங்களில் அடையாளம் தெரியாத நபர்கள் வீடுகளுக்கு தீ வைத்து சென்றதால் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆறு பேர் கொல்லப்பட்டதுடன் பதினாறு பேர் காயமடைந்துள்ளனர். இதனிடையே மணிப்பூரில் பாஜகவின் கூட்டணி கட்சியான குக்கி மக்கள் கூட்டணி பைரன் சிங் தலைமையிலான பாஜக அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை வாபஸ் பெறுவதாக அறிவித்துள்ளது. கிராமப்புறங்களில் உள்ளாட்சி அமைப்புகளை கொண்டு வருவது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது காங்கிரசுக்கு புரியவில்லை என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ஹரியானாவை சேர்ந்த உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளை காணொலி வாயிலாக பிரதமர் மோடி கலந்துரையாடினார். அப்போது நாடு சுதந்திரம் பெற்று நான்கு தசாப்தங்கள் ஆகியும் உள்ளாட்சி அமைப்புகளை நிறுவுவது எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை காங்கிரஸ் புரிந்து கொள்ளவில்லை என குற்றம் சாட்டினார். நாட்டை வளர்ந்த இந்தியாவாக மாற்றுவதற்கும் அமிர்த கால உறுதிமொழியை நிறைவேற்றுவதற்கும் மக்கள் அனைவரும் ஒற்றுமையாகவும் உற்சாகத்துடனும் பணியாற்றி வருவதாக கூறினார்.
கிராமங்களில் உள்ளாட்சி அமைப்புகளை கொண்டு வருவது எவ்வளவு முக்கியம் என்பது காங்கிரசுக்கு தெரியவில்லை என அவர் குற்றம் சாட்டிய நிலையில் பஞ்சாயத்து அமைப்புகளை பலப்படுத்துவதற்காக எந்த நடவடிக்கையும் செய்யவில்லை என கூறினார். போக்குவரத்து கழகங்களில் காலியாக உள்ள பணியிடங்களை தேர்வாணையம் மூலம் நிரப்ப வேண்டும் என தமிழக அரசுக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பயிற்சிக்கான உரிமங்களை பெற்று போதிய அனுபவத்துடன் இளைஞர்கள் அரசு வேலைக்காக காத்து கொண்டிருக்கின்ற நிலையில் தன்னுடைய நிலைப்பாட்டினை அறிவிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அரசாங்கத்திற்கு உள்ளதாக அறிவுறுத்தியுள்ளார். ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்கள் tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்கள் மூலம் நடத்தப்பட்டால் அது ஊழலுக்கு வழிவகுக்கும் என்றும் tamilnadu அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் நேர்மையாக நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதேபோல் இதர பணியிடங்களை tamilnadu அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் நடத்திட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். மயிலாடுதுறை கூரை நாட்டில் உள்ள கள்ளக்குறிச்சி மாரியம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் கூரை நாட்டில் பழமை வாய்ந்த கள்ளக்குறிச்சி மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. பிரம்மாண்டமான புற்றுடன் கூடிய நாகதோஷம் நீக்கும் கோவிலாக விளங்கி வரும் இக்கோவிலில் ஆடி திருவிழா கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற தீமிதி உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு காவடிகள் சுமந்து பக்தர்கள் திருத்தணி நோக்கி பயணம் மேற்கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் ஆடி கிருத்திகை வருவதை ஒட்டி திருத்தணியில் உள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு நேர்த்திக்கடன் செய்ய வேண்டி திரளான பக்தர்கள் காவடியை சுமந்து திருத்தணி நோக்கி பயணம் செய்தனர். இதில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட காவடிகளை சுமந்து திருத்தணியை நோக்கி நடைப்பயணம் மேற்கொண்டனர். கலைஞர் கருணாநிதியின் ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் நினைவு தினம் பேரணி நடைபெற்றது. தூத்துக்குடியில் கலைஞர் கருணாநிதியின் ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் தலைமையில் நினைவு தின பேரணி நடைபெற்றது. இதில் விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் ஜி வி மார்க்கண்டேயன், மாநகராட்சி மேயர் ஜெகன், மாநகர் திமுக செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து ஆரம்பித்து மாவட்ட கழக அலுவலகம் உள்ள எட்டயாபுரம் ரோட்டில் உள்ள கலைஞர் அரங்கில் நிறைவு பெற்றது. அங்கு அலங்கரிக்கப்பட்ட கலைஞர் கருணாநிதியின் படத்திற்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதில் திமுக நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் பேரணியில் பங்கேற்று கலைஞர் கருணாநிதியின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
வேலூரில் ஜப்பான் ஷீட்டே கராத்தே இந்திய பள்ளியின் சார்பில் அகில இந்திய கராத்தே போட்டிகள் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் ஜப்பான் ஷீட்டே கராத்தே இந்திய பள்ளியின் சார்பில் அகில இந்திய அளவிலான கராத்தே போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியினை தலைமை மாஸ்டர் ரமேஷ் துவங்கி வைத்தார். இதில் நாடு முழுவதும் இருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கராத்தே வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். போட்டிகளில் தேர்வு செய்யப்பட்ட ஐநூறு பேருக்கு பரிசுகளையும் கோப்பைகளையும் திரைப்பட நடிகர் தமிழ் மற்றும் நடிகை தீப்தி ராஜேந்திரா ஆகியோர் வழங்கினார்கள். கராத்தேவில் சிறப்பாக பயின்று கற்ற மாணவ மாணவிகளுக்கு பிளாக் பெல்ட்டுகளையும் வழங்கினார்கள். மேலும் கட்டா மற்றும் தற்காப்பு, வயிற்றில் கருங்கல்லை சம்மிட்டியால் உடைத்தல், தலையில் தேங்காயை வைத்து உடைத்தல் போன்ற பல சாகசங்களையும் கராத்தே வீரர் வீராங்கனைகள் செய்து காட்டி அசத்தினர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மகாநதி ஆற்றின் அருகே ஒன்பது சந்தன கட்டைகளை வனத்துறையினர் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த இந்திரா நகர் பகுதியில் கவுண்டன்ய மகாநதி ஆற்றங்கரையில் சந்தேகத்திற்கு இடமாக சுற்றித் திரிந்த நபரை அப்பகுதியில் சோதனை பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் பிடித்து விசாரணை செய்த போது அவர் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த குமார் என்பதும் அவர் இருசக்கர வாகனத்தில் சந்தன கட்டைகள் கடத்தி வந்ததும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து சுமார் இருநூறு கிலோ எடை கொண்ட ஒன்பது சந்தன கட்டைகள் மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து குடியாத்தம் வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். மேலும் அங்கிருந்து தப்பி ஓடிய குமாரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். திருப்பத்தூர் அருகே குடிநீர் வழங்காத நகராட்சியை கண்டித்து பெண்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. திருப்பத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியான திருமால் நகர், வெங்கடேஸ்வரா நகர் ஆகிய பகுதிகளில் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக குடிநீர் தடைப்பட்டதாக கூறப்படுகிறது. அதிகாரிகளிடம் பலமுறை கேட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த மக்கள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் காலி குடங்களுடன் திருப்பத்தூர் ஆலங்காயம் செல்லும் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்படைந்து பரபரப்பு ஏற்பட்டது.
நாங்க திருப்பத்தூர் நகராட்சியிலேருந்து ஏரிகுடி திருமால் நகர்லேருந்து பேசுறோங்க. எங்க தெரு எங்க ஊர்ல வந்து தண்ணி வசதி, உப்பு தண்ணி வசதி கிடையாது, இந்த நகராட்சி தண்ணி வசதியும் கிடையாது, கரண்ட் வசதியும் கிடையாது, பஸ் வசதி எதுவும் கிடையாது. எங்களுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது. தண்ணி எங்களுக்கு முக்கியமான நடவடிக்கை எடுத்து தண்ணி எங்களுக்கு எடுத்து ஆகணும். நீங்க தண்ணி எங்களுக்கு தண்ணி தண்ணி வர்றது கிடையாது, கரண்ட் வர்றது கிடையாது, எங்களுக்கு எதுவுமே சலுகை எதுவுமே பண்றது கிடையாது. அவங்க அவங்க வந்து அவங்க தேவைக்கு மட்டும் தான் அவங்க பாக்குறாங்களே தவிர எங்களுக்கு வந்து எந்த சலுகையும் பாக்குறது கிடையாது. மக்கள் தானே நாங்க, மக்கள் தானே. மக்களுக்கோசரம் என்ன பார்த்தாங்க சொல்லுங்க பாக்கலாம். மக்களுக்கோசரம் என்னவா அவங்க அவங்க வந்து இஷ்டத்துக்கு ஓட்டு கேட்டாங்க, அது கேட்டாங்க, ரைட்டு நாங்க ஒத்துக்கணுங்க, அவங்களுக்கு நாங்க பாத்துங்க. இது வரைக்கும் எங்களுக்குன்னு சொல்லிட்டு உங்க மக்களுக்கு நகராட்சி அப்படின்னு சொல்லிட்டு என்ன வந்து எங்களுக்கு பார்த்தாங்க செஞ்சாங்க, அதை மட்டும் சொல்லுங்க பாக்கலாம்.
புதுக்கோட்டையில் காவல்துறையை கண்டித்து வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தின் நுழைவாயில் கேட்டை அடைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுக்கோட்டையில் கணவன் மனைவி பிரச்சினை தொடர்பாக புதுக்கோட்டையை சேர்ந்த வழக்கறிஞர் கலில் என்பவர் வாதிக்காக சமூக நலத்துறை அலுவலகத்தில் ஆஜராகியுள்ளார். அப்போது எதிர்த்தரப்பை சேர்ந்த சவேரியார் பட்டினத்தை சேர்ந்த அந்தோணி ராஜ் என்பவர் வழக்கறிஞரை கொலை மிரட்டல் விடுத்து தாக்கியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக திருக்கோணம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் நுழைவாயில் கதவை அடைத்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சம்பந்தப்பட்டவரை கைது செய்யும் வரை போராட்டம் தொடரும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தினால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்படைந்து பரபரப்பு நிலவியது. ஆம்பூரில் போலி செயலியில் பணம் செலுத்தி ஏமாற்றம் அடைந்ததாக காவல் நிலையத்தில் முப்பத்து ஐந்திற்கும் மேற்பட்டோர் புகார் மனு அளித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சுற்றுவட்டார பகுதியில் கிராஸ் வேர்ல்ட் என்னும் செயலியில் விளையாடினால் பணம் வருவதாகவும் மேலும் ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாய் செலுத்தினால் தினமும் நானூற்று ஐம்பது ரூபாய் தருவதாக விளம்பரம் செய்யப்பட்டதை கண்ட சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அந்த செயலியில் பணத்தை கட்டி உள்ளனர். அந்த செயலியின் மூலம் பணம் வந்து கொண்டிருந்த நிலையில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு அந்த செயலி முடக்கப்பட்டதை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதனை அடுத்து பணம் கட்டியவர்கள் சுமார் முப்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோர் தங்களுடைய பணத்தை மீட்டு தருமாறு காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தனர்.
இந்த மாதிரி கிராஷ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்துச்சு செல்லில். இந்த மாதிரி நான் ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா போட்டேன். டெய்லி நானூற்றி பத்து ரூபா வித்ரா வரும்னு சொல்லி நம்பி போட்டேன். நம்பி போட்டதுக்கு இருபத்தொன்னாந்தேதி போட்டேன். இருபத்தொம்பதாந்தேதி வரையும் இருபத்தெட்டாந்தேதி வரையும் வித்ரா பண்ணேன். இருபத்தொம்பதாந்தேதி திருப்பி இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூபா போட்டேன். இந்த மாதிரி லாஸ் ஆகிடுச்சு எனக்கு. இந்த மாதிரி ஆம்பூர் குரூப்பில் வந்து மொத்தம் ஒரு அஞ்சாயிரம் பேர் போட்டிடுறாங்க. இது மொத்தமே ஒரு ஐம்பது கோடி ரூபாய் லாஸ் ஆகிக்குது பொதுமக்களுக்கு. இது கவர்மெண்ட்டு நல்ல முடிவு எடுத்து ஒரு நல்லா செஞ்சு நல்லா இருக்கும் சார். இருபத்தி ஒன்பதாந்தேதி இருபத்தெட்டாந்தேதி நைட்டு ஆப்பு ஓப்பன் இருந்துச்சு. இருபத்தொம்பதாந்தேதி நைட்டு பதினோரு மணிக்கு காலையில் பதினோரு மணிக்கு ஆப்பு ஓப்பன் ஆகுது சார்.
எப்பவுமே வந்து
டெய்லி ஓப்பன் ஆகிடுச்சு. இருபத்தி எட்டாந்தேதி பகல் பதினோரு மணிக்கு இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஓப்பன் ஆகுது சார். இது வரையும் போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஆம்பூர் டவுன் ஸ்டேஷன் புகார் கொடுத்துக்குது. நான் கிராம போலீஸ் ஸ்டேஷன் கூட வில்லேஜில் கூட கொடுத்துக்குது சார். நடவடிக்கை ஏதோ நல்லது செஞ்சால் பொதுமக்கள் நல்லா இருக்கும் சார்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே இருசக்கர வாகனங்கள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி மேட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த அருள் மற்றும் வளையாம்பட்டு பகுதியைச் சேர்ந்த ரிஸ்வான் இருவரும் தோல் தொழிற்சாலை இயந்திரங்கள் பழுது பார்க்கும் வேலை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இருவரும் பேரணாம்பட்டில் இருந்து ஆம்பூர் நோக்கி இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த இருசக்கர வாகனம் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ரிஸ்வான் மற்றும் அருள் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். இதேபோல் எதிரே இருசக்கர வாகனத்தில் வந்த மாச்சம்பட்டு பகுதியைச் சேர்ந்த சீனிவாசன் மற்றும் அவருடன் வந்த சிறுமிகள் இருவர் உட்பட மூன்று பேர் பலத்த காயமடைந்தனர். காயமடைந்த மூன்று பேரையும் ஆம்பூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் ரிஸ்வான் மற்றும் அருள் இருவரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இத்தாலிய தீவான லம்பெடுசாவில் புலம்பெயர்ந்தோரை ஏற்றி சென்ற இரண்டு படகுகள் மூழ்கியதில் நான்கு பேர் உயிரிழந்தனர். துனிசியாவின் துறைமுக நகரமான ஸ்பாக்ஸில் இருந்து ஒரு படகில் நாற்பத்தி எட்டு பேரும் மற்றொரு படகில் நாற்பத்தி இரண்டு பேரும் பயணம் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்த நிலையில் ஒரு பெண் மற்றும் அவரது ஒரு வயது குழந்தையின் உடல்களை மீட்டுள்ளதாக இத்தாலிய கடலோர காவல் படையினர் தெரிவித்தனர். ஸ்பாக்ஸில் உள்ள அதிகாரிகள் புலம்பெயர்ந்தவர்களை அடையாளம் காண முயற்சிப்பதாகவும் புலம்பெயர்ந்தோர் பெரும்பாலும் துணை சஹாரா ஆப்பிரிக்கா நாடுகளில் இருந்து வந்ததாகவும் தெரிவித்தனர். இந்த விபத்துகளில் இருந்து ஐம்பத்தி ஏழு பேர் புலம்பெயர்ந்தவர்களை மீட்ட நிலையில் இச்சம்பவம் குறித்து இத்தாலியின் கடலோர காவல்படை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். உத்தரகாண்ட் மாநிலம் கௌரிகுண்ட் பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் உயிரிழந்த மூன்று பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. உத்தரகாண்ட் மாநிலம் கௌரிகவுண்ட் பகுதியில் கேதார்நாத் புனித யாத்திரை பாதையின் போது திடீர் நிலச்சரிவு ஏற்பட்டது. நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில் தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர், தீயணைப்பு துறையினர், காவல்துறையினர் உள்ளிட்ட பல்வேறு மீட்பு குழுக்கள் இடிபாடுகளை அகற்றும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலச்சரிவில் இறந்த மூன்று பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் இருபது பேரை தேடும் பணியில் மீட்பு குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவு தினத்தையொட்டி அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை. நீங்கள் இருந்து செய்ய வேண்டியதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன் என உருக்கம். ராகுல் காந்தியின் தகுதி நீக்க உத்தரவை திரும்ப பெற்றது மக்களவை செயலகம். மீண்டும் நாடாளுமன்றம் சென்ற ராகுல் காந்திக்கு இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் உற்சாக வரவேற்பு. மணிப்பூர் விவகாரத்தை முன்வைத்து எதிர்க்கட்சிகள் அமளி. மாநிலங்களவை பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைப்பு. அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செல்லும் என உச்சநீதிமன்றம் அதிரடி. ஐந்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி. போக்குவரத்து கழகங்களில் காலியாக உள்ள பணியிடங்களை தேர்வாணையம் மூலம் நிரப்ப வேண்டும். தமிழக அரசுக்கு ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள Madhimugam Prime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.